அவர்கிட்ட தான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Sree channel. இன்றைக்கி என் மாமியார் அனுஷ்கா, நிதிஷ்கா அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு கிளம்பி கல்யாணத்துக்கு போயிட்டுருக்குறோம். யாருக்கு கல்யாணம்னா என் வீட்டுக்காரோடைய சித்தப்பா பையனுக்கு, அதாவது அவரோட கடைசி தம்பி நவீனுக்கு இன்றைக்கி கல்யாணம். நவீன் யாருங்கிறதையும் நான் வீடியோவில் காட்டுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் எல்லாருமே மண்டபத்துக்கு வந்தாச்சுங்க. முகூர்த்தம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான், ஒரு 9 மணிக்கு தான் வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே சில சம்பிரதாயங்களெல்லாம் பண்ணணும் இல்லைங்களா, அதனால நாங்கள் கொஞ்சம் எல்லாருமே சீக்கிரமாகவே வந்துட்டோம். இங்கே வந்து மணவரை அலங்காரம் வந்து காலையில் முகூர்த்தத்துக்கு செம சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் எஃபெக்ட்லேயும் அதே மாதிரி ட்ரெண்டிங்காகவும் இருந்தது. பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் கலரில் இந்த தூண் தான் இதுக்கு ஹைலைட்டேங்க. நல்லா அந்த காலத்து ராஜாக்கள் அரண்மனையில் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. கோல்டன் கலரில் ஆன்டிக் ஃபினிஷ் கொடுத்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ரொம்ப அழகாக இருந்தது இது. இப்போது மாப்பிள்ளையை வந்து பிள்ளையார் கோயில் காமிச்சு வைப்பாங்க, மாப்பிள்ளை அழைப்பு பண்ணிட்டு வர்றதுக்காக. ஆனால் அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளையோட அண்ணன் தம்பிங்க, பெரியப்பா சித்தப்பா எல்லாருமா வந்து ராசுமுக்கு கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நெத்தியில வந்து இப்படி திருநாமமிட்டு நாங்கள் எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். எங்கள் மாமியார் பாருங்க சூப்பராக ரெடியாக எங்கள் எல்லாருக்கும் முன்னாடி கிளம்பிட்டாங்க. நம்ம நவீன் மாப்பிள்ளையா என்ட்ரி கொடுத்தாச்சுங்க. இப்போ மாப்பிள்ளைய மாப்பிள்ளை அழைப்புக்காக பிள்ளையார் கோயிலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு சில சம்பிரதாயங்களெல்லாம் இருக்குது. ராசுமுக்கு வாங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னது அப்படின்னா மாப்பிள்ளைய நடுவில் நிப்பாட்டிக்குவாங்க, மாப்பிள்ளைக்கு நேராக குத்து விளக்கு வச்சிருவாங்க. அப்போ ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக ஜென்ஸ், மாப்பிள்ளையோடைய அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, அண்ணனுங்கள்லாம் நிற்பாங்க. இன்னொரு சைடு ஃபுல்லாக லேடிஸு, பெரியம்மா, சித்தி, அண்ணிங்க எல்லாரையும் நிறுத்தி வச்சு கையில் எல்லார் கையிலையும் வெத்தலை பாக்கு கொடுத்து அந்த குத்து விளக்கு பார்த்து சாமி கும்பிட்டு, அதாவது குத்து விளக்கு தான் நம்மளோட குலதெய்வம், மூதாதையர்கள் அப்படின்னு நினச்சி சாமி கும்பிட்டு நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு அனுப்பிச்சி வைப்போம் மாப்பிள்ளைய. இப்போ அப்படி தான் நாங்களும் எல்லாரும் அந்த வழிபாடு முடிச்சுட்டு மாப்பிள்ளை பிள்ளையார் கோயிலுக்கு அனுப்பிச்சி வச்சு நாங்களும் எல்லாரும் பிள்ளையார் கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க. எல்லா அம்மா அப்பாங்களுக்குமே தன்னோட குழந்தைகளோட கல்யாணம் அப்படிங்கிறது ரொம்ப பூரிப்பான ஒரு விஷயங்க. பெண் குழந்தைகளை பெற்றவங்களுக்கு இன்னுமே சிறப்பு. கன்னியாதானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மணவரையில் நடைபெறும். பொண்ணு தாரவாத்து கொடுக்கறது. அப்படி கன்னியாதானம் பண்ணி கொடுக்கும்போது தான் பெண்ணை பெற்றவங்க வந்து ஒரு சொல்ல முடியாத ஒரு உணர்வோடு இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷ பூரிப்பாகவும் இருக்கும். அதே நேரத்தில் பொண்ணை பிரிய போகிறோமே அப்படிங்கிற ஒரு கனமான மனசோடவும் இருப்பாங்க. அப்படி ஒரு தருணத்துல தான் பொண்ணோட அம்மாவும் பெரியம்மாவும் கண் கலங்குறாங்க. எனக்கும் அதை பார்த்தா அழுதுறக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் இங்கே திரும்பினேன். இங்கே பாருங்க,
செல்லக்குட்டி இங்க பாருடா, நான் வீடியோ எடுக்கிறேன், நீ அழுகிறதா.
இவங்க தான் மாப்பிள்ளையோட அக்கா. ரொம்ப சீரியஸாக அழுதுட்டு இருக்கிறாங்க. எப்படி அந்த கல்யாணம் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சுங்க.
உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதங்களையும் மணமக்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. கமெண்ட்ல பொண்ணு மாப்பிள்ளைக்கு விஷ் பண்ணுங்க. இந்த கல்யாணத்தில் எங்களுக்கு கிடைச்ச ஐயர் ரொம்ப நல்ல ஐயருங்க. பாட்டெல்லாம் பாடி பொண்ணு மாப்பிள்ளைக்கு வாழ்த்து சொல்கிறதாகட்டும், இல்லை மாலை மாற்றிக்கும் போது நல்லா ஒரு அழகாக பாட்டெல்லாம் பாடி சூப்பராக பண்ணார். நீங்களும் கேளுங்க.
ஜெய ஜெயன மேளங்கள் கொட்ட நவே நிவேதாவை கல்யாணம் செய்தார். ஏலேலோ ராமஜெயோ, ஏலேலோ ராமஜெயோ. கண்ணூஞ்சல் ஆடியிருந்தார் காஞ்சன மாலை மணம் பொன்னூஞ்சலில்.
ரொம்ப அழகாக நல்லபடியாக இந்த கல்யாணம் முடிஞ்சுங்க. அடுத்தது என்ன, மாற்றி மாற்றி அரிசி போட்டுக்கிறதும் மாலை மாற்றிக்கிறதும் தான். இதில் ஒரு அழகான ரகசியம் இருக்கிறதா பெரியவங்க சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, குனியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அரிசி போடும்போது. குனிஞ்சாங்க, பொண்ணு குனிஞ்சா மாப்பிள்ளை ஜெயிச்சிருவா. அதாவது சிதம்பரம் ஆச்சி மதுரை ஆச்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. பொண்ணு குனிஞ்சிட்டா மாப்பிள்ளை ஜெயிச்சிருவாரு. கடைசி வரைக்கும் அந்த குடும்பத்தில் மாப்பிள்ளையோட ஆட்சி தான் நடக்கும். நாங்கள் நவீன் குனியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நவீன் எவ்வளோ ஹைட்டாக தூக்கி வச்சிருக்கோம். ஆனால் பாருங்க, நவீன் வந்து ஃபுல்லாக குனிஞ்சு பொண்ணுக்காக விட்டு கொடுத்துட்டாரு. புத்திசாலியான பையன், ரொம்ப புத்திசாலி, வாழ தெரிஞ்ச பையன் அப்படின்னு தான் சொல்லணும், வேற வழியே இல்லை. ஸோ இது எல்லாமே ரொம்ப அழகான ஒரு மூமெண்ட்ஸாக எல்லாருக்குமே சம வைப்பாக இந்த தருணங்கள் எல்லாமே போச்சுங்க. பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் வைப் பண்ணால் போதுங்களா? நாங்களும் வைப் பண்ண வேண்டாமா? இங்கே பாருங்க, மாப்பிள்ளை வந்து கல்யாணம் முடிஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு மண்டபத்துக்கு திரும்பி வர வரைக்கும் இங்கே ஒரே டான்ஸ் தான். ஸோ என் வீட்டுக்காரன் அவங்களோட அண்ணன் தம்பிங்க எல்லாரும் சேர்ந்து பசங்களும் சேர்ந்துட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரே டான்ஸ் தான், செம்ம டான்ஸு. குட்டீஸு, அப்புறமா பெரியவங்களுக்கு மியூசிக்கல் சேர்ஸு, அது இதுன்னு எல்லாம் ஒரே ஆட்டம் தாங்க. செம்ம ஜாலியாக இருந்தது. ஆனால் இது வந்து எங்கள் ஜென்ரேஷனுடைய லாஸ்ட் கல்யாணம் அப்படிங்கிறதுனால எல்லாருமே பயங்கர வைபாக இருந்தாங்க. இப்போ பெரியவங்களுக்கான ஒரு மியூசிக்கல் சேர்ஸ் வச்சோங்க. எங்கள் அப்பா, மாமனார், மாமியார் இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஒரு மியூசிக்கல் சேர் வச்சு அவங்களுக்கு ஒரு குட்டியாக கேம் வச்சோம். செம ஃபன்னாக இருந்தது இது எல்லாமே. ஸோ இவங்க எல்லாருமே சின்ன வயசில் விளையாடி இருப்பாங்க இல்லைங்களா. இப்போவும் வந்து அவங்க விளையாண்டு நம்ம பார்க்குறது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது கண்டிப்பாக.
இப்போ எல்லாருமே அவுட் ஆகி வெளியில் போயிட்டாங்க. இப்போ எங்கள் அப்பாவும் என்னோட பெரிய மாமனார் மட்டும் விளையாடிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸுங்க. இப்போவும் ஃப்ரெண்ட்ஸாகவே தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த கேமில் நல்லா என்ஜாய் பண்ணாங்களோ இல்லையோ, எங்கள் வீட்டுக்காரர் பயங்கரமாக வைப் ஆயிட்டாரு. பின்னாடி நின்றுட்டு அவர் பாருங்களேன், செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாரு.
லாஸ்ட்ல எங்க அப்பாவும் சேரை விடாமையே சுத்தி சுத்தி ஜெயிச்சிட்டாருங்க.
ஸோ செம்ம ஜாலியாக இருந்தது. இதெல்லாமே வந்து செம்ம ஃபன்னாக இருந்தது. அடுத்தது மருமகளுக்கான கேமுங்க. நாங்கள் இந்த வீட்டுடைய மருமகளுங்க ஒரு 8 பேர் இருக்கோம். அது போக அவரோட தங்கச்சிங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு கேம் வச்சோம்.
இவங்க தான் என் கொழுந்தியாங்க, என் ஹஸ்பண்டோட தங்கச்சி. இவங்க தான் ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. சேர் கவுண்டிங் வந்து கரெக்டாக இருந்துச்சு, யாருமே அவுட் ஆகாமல் இருந்தோம். அதனால
எல்லாருக்குமே வந்து சேர்ஸ் கரெக்டாக இருந்தது. 3 பேர் 3 தடவை உட்காந்துமே வந்து யாருமே அவுட் ஆகலை. எல்லாருக்குமே சேர்ஸ் கரெக்டாக வச்சுருந்தாங்க. அதனால தான் இது இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கேம் வந்து செம்ம ஃபன்னாக இருந்தது எல்லாருக்குமே. அடுத்தது வந்து குழந்தைங்களுக்கான கேம். ஸோ குழந்தைங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ரவுண்டு வருவாங்க, கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், மனசு இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த குட்டீஸ் பாருங்கள், என் குட்டீஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு கேம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வர வரைக்கும் செம்ம ஃபன்னாக இருந்தது. ஸோ முகூர்த்தம் வந்து கொஞ்சம் லேட்டாக வச்சுட்டாங்க. கொஞ்சம் ஏர்லியராக வச்சுருந்தா மாப்பிள்ளையும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்திருப்பாரு. மாப்பிள்ளையும் கூப்பிட்டு நாங்கள் ஒரு டான்ஸ் போட்டு செம்ம வைபாக இருந்திருக்கும். கொஞ்சம் லேட்டாகி வச்சுட்டாங்க முகூர்த்தம், அதனால மாப்பிள்ளை வந்து மிஸ் ஆகிட்டாரு. ஸோ இப்போ விகாஷ்னியும் அதித்தியும் ஓடிட்டு இருக்காங்க. பயங்கரம் ஜாலியாக இருந்தது. இப்போ வந்து எல்லாமே முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளையே திரும்பி வந்துட்டாங்க. இப்போ வந்து பொண்ணு வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். வழி அனுப்பும்போது மாப்பிள்ளை பொண்ணு எல்லார் காலையும் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கிட்டு அவங்களும் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. சாரி, பொண்ணு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த நாள் எங்களுக்கு ரொம்ப அருமையாக ரொம்ப சூப்பராக போச்சுங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் எங்கள் கல்யாணத்தில் கலந்துக்கிட்டதுக்கு நன்றி.